போன தடவை தான் என் குறி தப்பிருச்சு, இந்த தடவை என் குறி தப்பவே தப்பாதுப்பா. இப்படி வந்து manu bhaker கெத்தா சொல்ற மாதிரி தான் இந்த ஒலிம்பிக்ல வந்து நம்ம இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் மெடலை வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஒலிம்பிக் போட்டிகள் கோலாகலமா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுல வந்து இன்னைக்கு பெண்களுக்கான 10 மீட்டர் துப்பாக்கி சுடுதல் போட்டி ஃபைனல் போட்டி வந்து நடந்துச்சுங்க. இந்த ஒரு ஃபைனல்ல நம்மளோட manu bhaker உட்பட 8 பேர் வந்து பார்ட்டிசிபேட் வந்து பண்ணாங்க. இந்த ஃபைனல் போட்டி வந்து எப்படி நடந்துச்சு அப்படின்னா, 8 பேருமே வந்து ஃபர்ஸ்ட் 10 ஷாட் வந்து அடிச்சிடணும், அதுக்கப்புறம் 2 ஷாட் வந்து அடிக்கணும். அதுல 8 பேர்ல யார் வந்து பாயிண்ட்ஸ்ல பின்தங்கி இருக்காங்களோ அவங்க அப்படியே வந்து எலிமினேட் ஆயிட்டே போகணும். இதுதான் இந்த ஃபைனலோட ரூல்ஸா வந்து இருந்துச்சு. அந்த வகையில பார்க்கும்போது நம்மளோட manu bhaker வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே செகண்ட் அண்ட் தேர்ட் பிளேஸ்ல தாங்க ஷஃபிள் ஆயிட்டே இருந்தாங்க. அதை வந்து பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிருச்சு எப்படி இன்னைக்கு நம்ம இந்தியாவுக்கு வந்து மெடல் கன்ஃபார்ம் சொல்லி. அப்பதான் கடைசி ரவுண்ட்ல என்ன மாதிரி சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுன்னா, நம்மளோட manu bhaker வந்து செகண்ட் பிளேஸ்ல வந்து இருந்தாங்க. பின்னாடி இருந்த கொரியன் பிளேயருக்கும் நம்மளோட மனு பாக்கருக்கும் 0.1 தாங்க டிஃபரன்ஸ் வந்து இருந்துச்சு. அந்த சமயத்துல கடைசி ரவுண்ட்ல வந்து நம்மளோட manu bhaker வந்து 10.3 ஷாட் வந்து அடிச்சாங்கங்க. இது உண்மையிலே சூப்பரான ஷாட்டு தான். எப்படியும் நமக்கு சில்வர் கிடைச்சிரும் அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா பின்னாடி இருந்த கொரியன் பிளேயர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதை விட சூப்பரான ஷாட்டா 10.5 அடிச்சுட்டாங்கங்க. இதனால 0.1ல ஜஸ்ட் மிஸ்ல வந்து நமக்கு சில்வர் கிடைக்காம வந்து போயிருச்சு. இருந்தாலும் நமக்கு வந்து பிரான்ஸ் மெடல் வந்து கிடைச்சிருக்கு. உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயங்க. ஏன்னா இந்த ஒலிம்பிக்ல வந்து ஃபர்ஸ்ட் மெடலை வந்து நமக்கு manu bhaker வந்து தேடி வாங்கி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் துப்பாக்கி சுடுதல் பெண்களுக்கான போட்டியில வந்து நம்மளுக்கு யாருமே மெடல் வாங்கி கொடுத்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் manu bhaker தான் வந்து மெடல் வாங்கி கொடுத்து இந்த ஒரு சாதனையை வந்து பண்ணிருக்காங்க. உண்மையிலேயே இன்னைக்கு நம்ம manu bhaker வந்து பிரான்ஸ் மெடலை வாங்கும்போது அந்த அளவுக்கு நமக்கு மனசுக்கு சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஏன்னா போன ஒலிம்பிக்ல வந்து இதே மனு பாக்கருக்கு என்ன மாதிரி ஒரு சோகமான சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இதே துப்பாக்கி சுடுதல் ஃபைனல் போட்டியில வந்து போன தடவையும் manu bhaker வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஆனா அந்த தடவை என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட கன் வந்து மால் ஃபங்க்ஷன் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி கன் மால் ஃபங்க்ஷன் ஆயிடுச்சுன்னு சொன்னப்போ கூட அங்க உள்ளவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லப்பா நாங்க புது கன்லாம் மாத்தி தர மாட்டோம், இந்த கன்னோட தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி கன் மால் ஃபங்க்ஷன் ஆனனால தான் போன தடவை நமக்கு பதக்கம் வந்து மிஸ் ஆயிடுச்சுங்க. ஆனா இதெல்லாம் மனசுல வச்சு manu bhaker இருந்துட்டு இந்த தடவை நான் மிஸ்ஸே பண்ண மாட்டேன், எப்படியாவது இந்தியாவுக்கு ஒரு பதக்கத்தை தேடியே கொடுப்பேன்னு சொல்லி சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரொம்ப அழகா பிரான்ஸ் மெடலை வந்து வாங்கி கொடுத்தாங்க. என்ன அவங்க கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ்க்கு சில்வர் மெடல் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா இன்னும் நமக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். பரவாயில்லங்க, இவ்வளோ தூரம் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நமக்கு பிரான்ஸ் மெடல் கிடைச்சதே பெரிய விஷயம்தான். இதே மாதிரி நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் வந்து நிறைய மெடல்ஸை வாங்கி நம்ம இந்தியாவுக்காண்டி குவிக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் இனி ஒலிம்பிக் போட்டிகளில் வந்து நம்ம இந்தியா என்ன மாதிரி சாதனைகளை வந்து படைக்கிறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.